ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாகவே நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறீங்க, யாரையாவது பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அவங்க கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவா தெரியுமா இருக்கும்? உங்கள் பக்கம் தெரிஞ்சது ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லுங்கப்பா, என் பையனுக்கு வந்து நாங்கள் கல்யாண வரம் பார்த்துட்ருக்கோம், அமையவே மாட்டேங்குது, ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம். இல்லை பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஏதாவது உங்களுக்கு நான் தெரிஞ்ச நல்ல பையனாக இருந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கு வரது எல்லாமே நல்ல வரனாக கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் பொண்ணுக்கு வந்து நல்ல வரன் கை கூடவே மாட்டேங்குது, நாங்களும் நிறையா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து அது நமக்கு வந்து அதை நம்ம நார்மலாக கேட்டுட்டு கூட வந்துடுவோம். ஆனால் அதை அவங்க சொல்லும்போது எவ்வளோ நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்களா, அப்போ அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும் இல்லையா, கல்யா கல்யாணமே ஆகலையே நம்ம பிள்ளைங்களுக்குன்னு சொல்லி அவங்க ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் உங்ககிட்ட அந்த மாதிரி யாராவது வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் இதை சொல்லுங்கள். இது வந்து நான் ஒரு எளிமையான பரிகாரம் தான் சொல்ல போகிறது. பரிகாரம் கூட கிடையாது, ஒரு கோயிலுக்கு போகணும் அவ்வளோதான். அது எங்கேன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இது வந்து நாமக்கல் டு போகிற வழியில் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் எதுவுமே வாங்கிட்டு கூட போக வேணாம். சாதாரணமாக அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ளே கல்யாணம் அப்படிங்கிறது கை கூடிடும். நான் ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், அவங்கள நானே கூட்டிட்டும் போயிருக்கேன் கோயிலுக்கு. திருச்செங்கோடு நல்லா கொஞ்சம் வயசு பசங்களாக இருக்காங்க, ப பிள்ளைங்களா இருக்காங்க, படியெல்லாம் ஏறுவாங்கன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டுட்டு மேலே வந்து படியேறி போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு நாகம் இருக்கும். அங்கே வந்து அந்த நாகத்துக்கு எல்லாருமே வந்து அந்த மஞ்சள், சிகப்பு, நவதானியம், மேலே வந்து பால் எல்லாமே ஊற்றுவாங்க. இங்கே வந்து ரெண்டு மூணு ஐயருங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து அமௌண்ட்டு கேட்பாங்க, கல்யாணம் ஆகலையா கொடுங்க, உங்களுக்கு தோஷம் இருக்கும், நாங்கள் வந்து இந்த பரிகாரம் அந்த இதெல்லாம் பண் நம்ம பொருள் வாங்கிட்டு போய் கொடுத்தா நான் பண்ணுறேன், அதுக்கு வந்து ஐநூறுரூபா அறநூறுபா அந்த மாதிரி அமௌண்ட்டும் கேட்பாங்க. அது அவங்க அவங்களுடைய விருப்பம். அப்படியெல்லாம் நாங்கள் எதுவும் விருப்பம் இல்லை செய்யலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் நேரடியாக படியேறி மேலே கோயிலுக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா மேலே போனீங்கன்னா நல்லா அழகாக கோபுரமெல்லாம் தெரியும். நீங்கள் பார்த்துட்டு கீழே இறங்கி போனாலும் ஒரு நாகம் அந்த சாமி இருக்கும். அங்கேயும் வழிபாடு பண்ணிவிட்டு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பார்ப்பீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் சொல்லக்கூடிய அந்த முருக பகவானை பார்த்து வழிபாடு செய்வீங்க. முருகனை வழிபட்டுட்டு அப்படியே சுற்றிட்டு போனீங்கன்னா திருச்செங்கோடு அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து மூலவராக இருப்பார். அவர் வந்து சிவனும் பார்வதியும் சேர்ந்த அம்சமாக இருப்பாங்க. கணவன் மனைவி வந்து அடிக்கடி சண்டை போட்டு பிரியிற நிலைமையில் இருக்கவங்க கூட இந்த இடத்துல வந்து வழிபாடு செய்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க. திருமணம் ஆன நிறையா பேர், எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் திருமணம் முடிஞ்ச கையோட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் வழிபாடு செஞ்சுட்டு தான் வருவாங்க. இல்லை என்னால் வந்து படியெல்லாம் ஏறி போக முடியாது அப்படிங்கிறவங்க கீழேயே பஸ் வசதி இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் கூட மேலே போய் இறங்கிக்கலாம். பத்து ரூபா தான் டிக்கெட்டு. மேலே போய் வழிபாடு செஞ்சு முரு அந்த கடவுள்கிட்ட அர்த்தநாரீஸ்வரர்கிட்ட என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு மனசார மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு மாலை வந்து சாமிக்கு வாங்கி கொடுங்க, ரெண்டு பழம் தேங்காய் வாங்கி உடச்சிட்டு வாங்க, போதுமானது. நிச்சயமாக ஆறு மாதத்துக்குள்ளே உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ உங்கள் சொந்தத்தில் இருக்க யாருக்கா இருந்தாலும் அவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.